சாந்தானந்த குரும் தேவம் சச்சிதானந்த விக்கிரகம் சர்வதா சுப்பிரசன்னந்தம் ஹ்யவதூதம் சமாஸ்ரயே. ஹ்ரீங்கார்யா பாதசம்பூஜ்யம் ஹிருதயானந்ததாயகம் ஓம்காரானந்த பாதாப்ஜம் நமாமஹா சித்தசுத்தயே. யா மாதா மதுகைடபப்ரமதினி யா மாஹிஷோன்மூலனி யா धूम्रेक्षणचण्डमुण्डमथनी या रक्तबीजाशनि शक्तिशुम्भनिशुम्भदैत्यदलिनी या सिद्धिलक्ष्मीपरा सा चण्डी நவகோடிமூர்த்திசகிதா மம் பாது விஸ்வேஸ்வரி. நமது புவனேஸ்வரி பீடமானது 1956ஆம் ஆண்டு ஸ்ரீமத் சத்குரு சாந்தானந்த பிரம்மேந்திர சரஸ்வதி அவதூத சுவாமிகள் என்று போற்றப்படும் சத்குரு சாந்தானந்த மகா சுவாமிகள் அவர்களுடைய திருக்கரங்களால் புவனேஸ்வரி சித்திரபடமாக வரைந்து கோடி அர்ச்சனைகள் செய்யப்பட்டு அதற்கப்புறம் 5 கோடி முறை ஹ்ரீம்கார மந்திரத்தை ஜபம் செய்து அதனுடைய ஒரு பலத்தினால அனைத்து ஆச்சாரிய புருஷர்களும் இந்த பீடத்திற்கு வருகை தந்து அவர்களுடைய வழிகாட்டுதலில் குறிப்பாக ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடம் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமி அவர்கள் இளையாற்றங்குடிக்கு 1961ஆம் ஆண்டு வருகை தந்த பொழுது இந்த இடத்தில் சாந்தானந்த மகா சுவாமிகள் அவர்களும் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அவர்களும் ஜெகன்மாதா புவனேஸ்வரியை இந்த இடத்தில் பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்று தீர்மானம் செய்து 6/6/1962ஆம் ஆண்டு ஸ்ரீமத் சத்குரு சாந்தானந்த மகாசுவாமி அவர்கள் திருக்கரங்களால் ஜெகன்மாதா புவனேஸ்வரியை பிரதிஷ்டை செய்து அது முதல் தொடர்ந்து சஹசிரசண்டி யாகம், அது முதல் மகரிஷிகளால் வழிவகுத்து கொடுக்கப்பட்ட அனைத்து வித சாக்த வித்யா மூலமந்திர ஹோமங்களும் இந்த இடத்தில் நடைபெற்று வந்தது. 2022ஆம் ஆண்டு அடியனுடைய சத்குருநாதர் அவர்கள் சூக்ஷ்மமாக இருந்து ஆசீர்வாதம் செய்ய வேண்டும் என்று தீர்மானம் செய்து மகாசமாதி அடைந்ததற்கு பிறகு அறங்காவலர்கள் அனைவரும் புதுக்கோட்டை வாழ் மக்கள் அனைவரும் சேர்ந்து இந்த புவனேஸ்வரி அவதூத வித்யா புவனேஸ்வரி பீடத்தை ரொம்ப சிறப்பாக இங்கே 2004ஆம் ஆண்டு மகா கும்பாபிஷேகம் ஜெகன்மாதா புவனேஸ்வரிக்கு கல்ஹார திருப்பணி செய்து மற்றதெல்லாம் சுதை வடிவங்களாக சுதை சிற்பங்களாக செய்து செங்கல்லால் ஆன ஒரு கோவிலை அமைத்து ஜட்ஜி சுவாமி அதிஷ்டானத்தையும் அதிஷ்டானத்துக்கு பின்புறம் அபீஷ்டவரத மகாகணபதி, பஞ்சமுகா ஹேரம்ப கணபதி, பஞ்சமுக ஆஞ்சநேயர், சத்குரு சாந்தானந்த மகாசுவாமிகள், பஞ்சமுக விஸ்வகர்மா, ஐயப்பன், தட்சிணாமூர்த்தி, தட்சிணகாளி, ஸ்வர்ணாகர்ஷண பைரவர், தன்வந்தரி மகாவிஷ்ணு, பொற்பனக்கோட்டை முனீஸ்வரர், கைவல்யானந்த சுவாமிகள் அவர்களெல்லாம் புவனேஸ்வரி சன்னிதானத்திற்கு, புவனேஸ்வரி பீடத்திற்கும் ஜட்ஜு சுவாமிகள் அதிஷ்டானத்திற்கும் பரிவார மூர்த்திகளாக அமைத்து 13,100 சதுரடியில் செங்கலாலான திருப்பணிகளை செய்து மகா கும்பாபிஷேகம் செய்தார்கள். 2005ஆம் ஆண்டு தேனி சித்பவானந்த ஆசிரமத்தை சார்ந்த வேதாந்த சாஸ்திர பிரச்சாரா ட்ரஸ்ட் தலைவர், தட்சிணாமூர்த்தி சேவா சமிதியினுடைய தலைவர் சத்குரு ஓம்காரானந்த மகாசுவாமி அவர்களை 2005ஆம் ஆண்டு அக்ஷய திருத்தீய புண்ணிய தினத்தில் பீட்டாரோகண புண்ணிய தின வைபவமாக அனைத்து அறங்காவலர்களும் ஒன்று கூடி தேர்வு செய்து அவருக்கு பீட்டாதிபத்தியத்தை.